எ.ஐ கூட சேர்ந்து கோடிங் கத்துக்கலாம் வாங்க. இந்த அஞ்சு கான்செப்ட் புரிஞ்சா போதும், எ.ஐ உங்க அடிமையாக்கிடலாம். இதுல ரெண்டாவது கான்செப்ட் டேட்டா ஸ்ட்ரக்சர்ஸ். முதல் கான்செப்ட் என்ன அப்படிங்கிறத பார்க்கணும் அப்படின்னா என்னோட kaninikamal சேனல்ல நீங்க பார்க்கலாம். டேட்டா ஸ்ட்ரக்சர்ஸ் அப்படின்னா டேட்டா வச்சு வேலை செய்யறது. இதை பத்தி நம்ம எப்படி திங்க் பண்றது? ஸோ டேட்டா ஸ்ட்ரக்சர்ஸுக்கு மூணு மெயினான யூஸ் இருக்கு. டேட்டாவை சேவ் பண்றது, டேட்டாவை வச்சு ப்ராப்ளம் சால்வ் பண்றது, மூணாவது டேட்டாவை ஈஸியாக அக்சஸ் செய்யறது. இது எல்லாமே வந்துட்டு நீங்க ப்ரோக்ராமிங்ல முக்கியமான ரிக்குவயர்மெண்ட்ஸ். டேட்டாவை ஸ்டோர் பண்ற கண்டெய்னர்ஸாக கூட நீங்க டேட்டா ஸ்ட்ரக்சர்ஸை யோசிக்கலாம். எ.ஐ ஆல்ரெடி கோட் கிரியேட் பண்ணி நம்ம கிட்ட கொடுத்துருச்சு. நம்ம வந்து டேட்டா ஸ்ட்ரக்சர்ஸ் பத்தி ஃபுல் டீட்டெயில் நம்மளுக்கு தெரியலனாலும் எ.ஐ கோட் எழுதி கொடுத்ததுக்கு அப்புறம் நம்ம அதை எப்படி புரிஞ்சுக்கிறதுங்கிறது தான் நம்மளோட அப்ஜெக்டிவ். இப்போ கொடுத்த கோட்ல டேட்டா ஸ்ட்ரக்சர் யூஸ் ஆயிருக்கான்னு பாக்குறதுக்கு ஃபர்ஸ்ட் நீங்க செக் பண்ண வேண்டியது லூப் இருக்கா. லூப் இருந்தது ஃபார் ஸ்டூடெண்ட் இன் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி எக்ஸாம்பிள்ஸ்ல லூப் இருந்ததுன்னா அதுல டேட்டா ஸ்ட்ரக்சர் யூஸ் ஆயிருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா லூப் இருந்தது அப்படின்னா அங்க லிஸ்டோ டிக்ஷனரியோ இருக்கும். அடுத்து இந்த மாதிரி பிராக்கெட்ஸ், ஸ்கொயர் பிராக்கெட்டோ கர்லி பிராக்கெட்ஸோ சதுரக்குரியோ இல்ல அட்டவணைக்குரியோ இருக்கா அப்படின்னு நீங்க பார்க்கணும். இருந்தது அப்படின்னா சதுரக்குறி இருந்தா லிஸ்ட், அட்டவணைக்குறி இருந்தா டிக்ஷனரி, இல்லைன்னா செட். மூணாவது நீங்க பார்க்க வேண்டியது எப்படி டேட்டாவை அக்சஸ் செய்யுது எ.ஐ. சம் டிக்ட் அப்படின்னு போட்டு ஸ்கொயர் பிராக்கெட்ல பேர் ஏதாவது கொடுத்துருக்கு, அது ஒரு மெத்தட், அது டிக்ஷனரி. அதே மாதிரி சம் லிஸ்ட்னு போட்டு ஸ்கொயர் பிராக்கெட்டுக்குள்ள நம்பர் போட்டிருந்ததுன்னா அது வந்துட்டு லிஸ்ட். இந்த இடத்துல வந்துட்டு லூப்புக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னு பார்த்து அதுல இருந்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது இன்னொரு மெத்தட். டேட்டா ஸ்ட்ரக்சர் என்ன இருக்கு இல்லைன்னு தெரியாம கூட ஒரு லூப் ரன் ஆயிட்டு இருக்கு, அந்த லூப்ல பிரிண்ட் பண்ணி நம்ம என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபைனலா இது எல்லாமே முடிஞ்சிருச்சு, இன்னுமே எனக்கு டவுட்டா இருக்கு அப்படின்னா இந்த மாதிரி டாட் போட்டு அப்பெண்ட் கீஸ் இல்லைன்னா ஆட் அந்த மாதிரி மெத்தட்ஸ்லாம் இருந்தது அப்படின்னா அந்த இடத்துல லிஸ்டோ டிக்ஷனரியோ செட்டோ இருக்கு அப்படிங்கிறத நீங்க பார்க்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம், ஜஸ்ட் ஒரு ஐடியாவுக்கு மட்டும் லிஸ்ட் அப்படிங்கிறது ஒரு பெரிய பெட்டிக்குள்ள சின்ன சின்ன பெட்டிங்க அடுக்குன மாதிரி ஒரு செட்டப், வரிசையா அடுக்குன மாதிரி. ஸோ ஜீரோ ஒன் டூ பொசிஷன்ல அடுக்குன மாதிரி, அதுதான் லிஸ்ட். டிக்ஷனரி வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்த விதமான ஆர்டரும் தேவையில்லை. இங்க ஏபிசிடின்னு இருக்கு, பட் இங்க கீழே பாத்தீங்கன்னா ஆ இ உ அப்படிங்கிற மாதிரி நடுவுல ஒரு சில எழுத்துக்கள் மிஸ் ஆயிருக்கு. அப்பயும் வந்து நீங்க ஈஸியா டிக்ஷனரியில அக்சஸ் பண்ணலாம். அதுதான் வித்தியாசம். லிஸ்ட் பொறுத்த வரைக்கும் வரிசையா இருக்கணும், ஒண்ணுக்கு அப்புறம் ஒண்ணு, அப்பதான் அக்சஸ் பண்ண முடியும், அப்பதான் நீங்க வந்து அது லிஸ்ட்னு சொல்ல முடியும். டிக்ஷனரி பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி தேவையில்லை. ஸோ இவ்வளோ மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சா போதும். நம்ம இப்போ கோடுக்கு போகலாம். எ.ஐ கொடுத்த கோட்ல மூணு ஃபங்க்ஷன்ஸ் இருக்கு. மூணு ஃபங்க்ஷன்ல ஃபர்ஸ்ட் வந்து ரீட் சிஎஸ்வி.
அந்த ஃபங்க்ஷன்ல நம்ம கத்துக்கிட்ட பிரகாரம் data equal to open close square bracket இங்க இருக்கு. இது வந்து நம்ம லிஸ்ட் அப்படிங்கிறது உடனே தெரிய வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இங்க லூப்பும் இருக்கு. இங்க வந்து கன்ஃபார்மா டேட்டா ஸ்ட்ரக்சர் யூஸ் ஆகுது அப்படிங்கிறது தெரியுது. அடுத்தது ஃபில்டர் அண்டர் ஸ்கோர் ஸ்டூடெண்ட்ஸ்ல போனீங்க அப்படின்னா அங்கேயும் வந்துட்டு திருப்பி open close bracket square bracket இருக்கு. அதை வந்து ரிசல்ட்டுக்கு அசைன் ஆயிருக்கு. அப்போ இங்கேயும் லிஸ்ட் யூஸ் ஆகுது. அதுக்கப்புறம் கீழே வந்துட்டு ஃபார் லூப்பும் யூஸ் ஆயிருக்கு. நீங்க கீழே மெயினுக்கு வந்தீங்க அப்படின்னா அந்த ரெண்டு ஃபங்க்ஷனும் கூப்பிட்டுருக்காங்க இந்த line twenty seven and twenty எயிட்ல. நம்ம அடுத்தது என்ன பண்ணோம்னா இந்த கோடு எப்படி வேலை செய்யுது அப்படின்னு நம்ம இப்போ கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம்னு வச்சுக்கோங்க. நம்ம யூஸ் பண்ண வேண்டியது பிரிண்ட் ஸ்டேட்மெண்ட்ஸ். பிரிண்ட் ஸ்டேட்மெண்ட் நம்ம ரெண்டு மூணு இடத்துல ஸ்ட்ராட்டஜிக்கா நம்ம அதை யூஸ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஃபார் லூப்புக்கு இம்மீடியட்டா கீழே மெயின் ஃபங்க்ஷன்ல ஃபர்ஸ்ட் ஃபார் லூப்புக்கு இம்மீடியட்டா கீழே இந்த எஸ் வேல்யூ என்ன வருது அப்படிங்கிறத நான் செக் பண்ணலாம். அதுக்கு நான் இந்த கோட் எக்ஸிக்யூட் பண்றேன். இப்போ இந்த கோட் எக்ஸிக்யூட் பண்ணேன் அப்படின்னா எனக்கு ஃபார் லூப்பு கீழே வேல்யூ ஆஃப் எஸ் வந்துட்டு இந்த மாதிரி வருது, டிக்ஷனரியா எனக்கு அப்டேட் ஆகுது. ஸோ எனக்கு என்ன தெரிஞ்சது அப்படின்னா இந்த எஸ் வேல்யூ வந்துட்டு it is containing dictionaries அப்படிங்கிறது எனக்கு புரிஞ்சது. இந்த டிக்ஷனரி வந்துட்டு பாஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸ்ல இருந்து வந்திருக்கும். ஏன்னா இந்த எஸ் வேல்யூ வந்துட்டு லூப் ஆகுறது பாஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸ் மேல. இப்போ நான் அடுத்தது என்ன பண்ணோம், ஃபில்டர் ஸ்டூடெண்ட்ஸ்ல என்ன நடக்குதுன்னு நான் செக் பண்ணணும். அதனால அடுத்த பிரிண்ட் ஸ்டேட்மெண்ட் நான் எங்க போடணும் அப்படின்னா ஃபில்டர் ஸ்டூடெண்ட்ஸ்குள்ள எங்க ஃபார் லூப் இருக்கு அந்த இடத்துல இப்ப கண்டிஷன் இருந்தது அப்படின்னா அந்த கண்டிஷனுக்கு அப்புறம் நீங்க பிரிண்ட் ஸ்டேட்மெண்ட் போட்டா உங்களுக்கு இன்னும் கிளாரிட்டி கிடைக்கும். இப்போ நான் திருப்பி அந்த இடத்துல பிரிண்ட் ஸ்டேட்மெண்ட் போட்டு எக்ஸிக்யூட் பண்ணா செக்கிங் அண்டர் ஸ்டூடெண்ட்ஸ் அந்த ஃபில்டர் ஆகி அவுட்புட் ஆகுறது இந்த மாதிரி டிக்ஷனரியா அவுட்புட் ஆகுது அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போ ஃபில்டர் ஸ்டூடெண்ட்ஸ் வர்றப்போ இந்த செக்கிங் ஸ்டூடெண்ட்ஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டு பிரிண்ட் பண்ணிட்டு தான் எனக்கு வருது. இந்த வேல்யூஸ் மட்டும்தான் எனக்கு ஃபில்டர் ஆகி எனக்கு அப்டேட் ஆகுது ரிசல்ட் மூலியமா. ஓகே, எனக்கு இந்த இடத்துல ஃபில்டர் ஆகுது அப்படிங்கிறத நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். ஆனா இந்த ஸ்டூடெண்ட்ஸ் எங்கேருந்து வருது? எனக்கு ரீட் சிஎஸ்வில இருந்து வருது. ரீட் சிஎஸ்வில என்ன நடக்குது அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அங்கேயும் ஒரு ஃபார் லூப் இருக்கு. அங்க போய் நான் பிரிண்ட் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறேன். அங்க ரோ வேல்யூ என்ன அப்படிங்கிறத நான் செக் பண்றேன். அந்த மாதிரி செக் பண்றதப்போ மீதி இருக்கிற பிரிண்ட் ஸ்டேட்மெண்ட்டை நான் வந்து கமெண்ட் பண்ணிடுறேன். இப்போ எக்ஸிக்யூட் பண்ணேன் அப்படின்னா எனக்கு எல்லா டேட்டாவுமே இங்கே வருது. ஸோ எனக்கு இதுல இருந்து என்ன தெரிஞ்சது, ரீட் சிஎஸ்வி எல்லா டேட்டாவும் ரீட் பண்ணி எனக்கு டேட்டால ரிட்டர்ன் பண்ணுது. அந்த டேட்டாவை வந்துட்டு நான் ஃபில்டர் ஸ்டூடெண்ட்ஸ் மூலியமா பாஸ் பண்றப்போ எனக்கு மின் மார்க்குக்கு மேல இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும்தான் வந்துட்டு எனக்கு டெலிவர் ஆகுது. அந்த டெலிவர் ஆகிற டேட்டாவை பாஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸ் மூலியமா எனக்கு பிரிண்ட் பண்ண வைக்கிறாங்க. இந்த மாதிரி நீங்க ரொம்ப சுலபமா ஃபார் லூப் எப்படி யூஸ் ஆகுது, எ.ஐ வந்துட்டு எப்படி உங்களுக்கு கோடு கொடுத்துருக்கு அப்படிங்கிறத ரொம்ப ஈஸியா உங்களால அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். இந்த மாதிரி நீங்க பண்றப்போ ரொம்ப காம்ப்ளெக்ஸான கோடு கூட ரொம்ப ஈஸியா மாறிடும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நான் நம்புறேன். வீடியோவுக்கு ஒரு லைக், அப்புறம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் கொலீக்ஸ் கூட. இதே மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு இன்னும் வேணும், இதை பத்தி அப்டேட்ஸ் வரணும் அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. kaninikamal channel பார்த்ததற்கு நன்றி. மீண்டும் சந்திக்கும் வரை பவர்ஃபுல்லா இருங்க.